அப்போ இந்த காயகல்ப சிகிச்சை எப்படி செய்யணும்? லாங் ப்ரொசீஜர், ஷார்ட் ப்ரொசீஜர்னு நிறைய இருந்தாலும் சித்தர்கள் அழகாக சொல்லியிருக்காங்க. பஞ்சாங்கம்னு சொல்லக்கூடிய 5 பொருட்கள்: வேப்பம் பட்டை, வேப்ப வேர், வேப்பம் பூ, வேப்ப விதை மற்றும் வேப்ப இலை. 5 பொருட்கள். ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் சாப்பிடுகின்ற தீநீராக சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை வைத்து கொள்ளும்போது இந்த antioxidant therapy, anti ageing therapy, இன்றைக்கு சொல்லக்கூடிய சர்க்கரை நோய் தடுப்பு, புற்றுநோய் தடுப்புங்கிறது சாதாரணமாக நிகழ்வாகிவிடும் அப்படிங்கிற ஆராய்ச்சி தான் இன்றைக்கு மொத்த உலகையும் திகைப்படைய வைத்திருக்கிறது. இந்த பஞ்சவேம்பு கஷாயம்னு சொல்லக்கூடியது கிட்டத்தட்ட 1000 வருடங்களுக்கு முன்பு ஆயுர்வேத மருத்துவத்தில் ஷாரங்கதர சம்ஹிதை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அழகான குறிப்பு. ஷாரங்கதரர் அப்படிங்கிறவர் தான் இன்றைக்கு ஆயுர்வேதத்துடைய மிகப்பெரிய ஃபார்மகாலஜி எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்லலாம். மருந்துனா என்ன, சூரணம்னா என்ன, லேகியம்னா என்ன, கஷாயம்னா என்ன, நெய் மருந்து எப்படி செய்யணும், உள்ளுக்கு சாப்பிட்ற மருந்துடைய பதம் என்ன, வெளியே பூசுகின்ற மருந்து எப்படி தயாரிக்கணும், அர்க்கம்னு சொல்லக்கூடிய டிஸ்டிலேஷன் மூலமாக மருந்துகள் எவ்வாறு செய்யணும் அப்படிங்கிறதும், அந்த ஒவ்வொரு மருந்துக்கு இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களை பற்றியும் அவ்வளவு விரிவாக சொல்லி எழுதி டாக்குமெண்ட் செய்த முதல் ஆயுர்வேத அறிஞர் யாருன்னா ஷாரங்கதரர்னு சொல்லக்கூடியவர் தான். அந்த ஷாரங்கதர சம்ஹிதையில் சொல்லக்கூடிய பஞ்ச வேம்பு கஷாயம்னு சொல்லக்கூடிய பஞ்ச நிம்ப கஷாயம்னு சொல்லுவாங்க. நிம்பம்னா வேம்புன்னு அர்த்தம். அது இவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதில் மூணே மூணு இண்டிகேஷன் தான். சக்கரை நோயை குறைக்க, கட்டுப்படுத்த, குணமாக்க, நாட்பட்டு இருக்கக்கூடிய எல்லா விதமான தோல் நோய்களையும் கட்டுப்படுத்த, குணமாக்க, தடுக்க, புற்றுநோய்களை தடுக்க, கட்டுப்படுத்த, குணமாக்க வேம்பிலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த 5 பொருட்களால் செய்யப்படுகின்ற கஷாயம் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த ஷாரங்கதரர் எடுத்து உரைத்த ஒரு விஷயத்தை இன்றைக்கு மாடர்ன் மெடிசன் ரிசர்ச்சில் ரொம்ப அழகாக நிரூபிச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.